மாறி மாறி அதிமுக ஆட்சியை பார்த்தாச்சு, திமுக ஆட்சியை பார்த்தாச்சு. மாறி மாறி இவர்கள் வந்து வந்து தமிழ்நாட்டு கனிம வளங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுனாலும் பூரா பாழாக போனதே மிச்சம். வேறு என்ன செஞ்சு வச்சுருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். மகளிர் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்க. எல்லா பேருக்கும் கொடுத்தாங்களா? கொடுக்கல. இப்போ என்ன பண்ணுறாங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக இப்போ 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்றாங்க. நான் என்ன கேட்குறேன் ஐயா, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா நீங்கள் கொடுக்க வேணாம். இலவச பேருந்துன்னு சொன்னீங்க, எல்லா பேரும் பயணிக்கிறாங்களா? கிடையாது. இலவசமாக போகிற பெண்களை கண்டக்டர்மார்கள் ரொம்ப கேவலமாக நடத்துகிறாங்க. எதுக்கே இலவசம் கொடுக்குறீங்க? இன்றைக்கி ஒருத்தர் கையில் ஒரு செல்லோட விலை என்ன தெரியுமா? 10,000 ரூபா. சாதாரண படிக்கிற பையன்கிட்ட 10,000 ரூபா செல் இருக்குது. ஏன் அவங்க 10 ரூபா கொடுத்துட்டு பஸ்ஸில் போக முடியாதா? நாட்டு மக்களுக்கு என்னங்க தேவை? நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், குடிக்க தண்ணி, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதுகளை ரெடி பண்ணி கொடுங்கய்யா. அதுகளை கொடுத்தாலே அவன் வேலை பார்த்து அவன் சம்பாரித்து அவன் குடும்பத்தை பார்த்துக்குருவான். இந்த இலவசமே இனிமேல் தயவு செய்து கொடுக்காதீங்க. இதைத்தான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஆட்சி அமைந்தால் 1ஆம் வகுப்புலேருந்து காலேஜ் வரைக்கும் தரமான கல்வி, அரசு மருத்துவமனையில் எல்லா பேருமே சேரணும். 2, அதே மாதிரி குடிக்கிற தண்ணி இலவசமாக கொடுக்கும். இதுக்கு முன்னாடி யார் தண்ணி வியாபாரம் பார்த்து கோடி கோடியாக சேர்த்து சேர்த்து வச்சுருக்காங்களோ அவர்களிடமிருந்து சொத்துக்களை பூரா பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு அண்ணன் செந்தமிழன் சீமான். இந்த மாதிரி சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சாதி மதம் பார்த்து எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா அந்த ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை. யாராச்சும் ஒரு கட்சி தலைவனை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை பற்றி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி சொல்லிடுவாரா? இல்லை ஐயா இப்போ முதலமைச்சராக இருக்கார் மு.க. ஸ்டாலின் சொல்லிடுவாரா? சொல்ல முடியாது. அவங்க அப்பா கலைஞர் ஆட்சி நாங்கள் தந்துருவோம்னு சொல்ல மாட்டாரு. என்ன செய்கிறது? சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களே சிந்திச்சு பாருங்கள், மக்களுக்காக உழைக்கின்றவர்கள் யார் என்று.